Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அலுமினிய பேப்பரை வச்சு சிக்கன் பாயில் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்து இந்த மாதிரி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி இந்த அளவு சைஸில் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய் அது சேர்த்துப்போம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு அதையும் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி தோலை சீவி இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். குறை குறைப்பாக இருக்குது. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதுலேயே மீதி இருக்கிற மசாலா ஜாமான்களையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் அதை சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா அதையும் இதில் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் தந்தூரி மசாலா அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வத்தல் தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. இதையும் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் சீரகத்தூள் அதையும் இதில் சேர்த்துருவோம். சாட் மசாலா அதையும் இதில் சேர்த்துருவோம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் அதையும் தட்டிடுவோம். மல்லி மல்லித்தூள் அரை ஸ்பூன் அதை தட்டிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துருவோம். ஒரு லெமனுடைய ஜூஸு அதையும் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் சோயா சாஸ் அதையும் சேர்த்துடலாம். ஒன்றரை ஸ்பூன் கெட்டியான தயிர் அதையும் இதில் சேர்த்துருவோம். இந்த ரெசிபிக்கு கெட்டியான தயிர் தான் சேர்க்கணும். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டோம். தண்ணி சேர்க்கக்கூடாது. சிக்கனில் ஏற்கனவே தண்ணி ஊறும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த அளவுக்கு கட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அகலமான பவுல் எடுத்து அதில் இந்த நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை தண்ணியை வடித்து நல்லா சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா சிக்கனையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலாவுமே இதில் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி எடுத்து நல்லா கசக்கி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லா சிக்கன்லேயும் நல்லா மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிட்டு இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து அடுப்பை பற்ற வச்சிடலாம்.
சூடுபடுத்திக்கலாம். லைட்டாக ஹீட் படுத்தி எடுத்துக்கலாம். அடுப்பில் நல்லா கங்கு போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிட்டு இப்போ ஒரு ட்ரிப்பு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த வாழை இலையில் இந்த சிக்கனை எடுத்து வச்சுக்கலாம். வாழை இலையில் சிக்கன்லாம் வச்சாச்சு. இதை இப்படி புரிஞ்சிடலாம். கம்பி வச்சு இப்படி கட்டிடலாம். இதை இப்போ அலுமினியம் பேப்பரில் இதை வச்சு முதல்ல சுற்றிக்கலாம். இதையும் லேசாக ஒரு கம்பியை போட்டு கட்டிடலாம். கம்பியை வச்சு நல்லா கட்டியாச்சு. இதை எடுத்து அடுப்பு கங்கில் வச்சுருவோம். தீயை அதிகமாக வைக்காமல் மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போது ஒரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். ஆ சரி, பக்கம் திருப்பி வச்சுருக்கோம். நல்லா வேகட்டு. ம் கண்ணி எரியுதுமா? எரியாது, உனக்கு எரியும். ஒரு மணி நேரமாக நல்லா தீ போட்டு எரிச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். நான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு முறையாக இப்போ தான் இந்த மாதிரி செய்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அலுமினியம் பேப்பரில் வச்சு சுட்டு சாப்பிட்டதில்லை. கொஞ்சம் ஆர்வமாக இருக்கேன் இதை மாதிரி சாப்பிட்றேன். பார்ப்போம். எடுத்து வச்சுருவோம்.
இப்போ நல்ல சூடாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் சூடு குறையிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு நம்ம பிரித்து பார்த்துடலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி அலுமினியம் பேப்பரில் வச்சு சுட்டு சாப்பிட போகிறேன். இதுக்கு முன்னால் இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லை. ம் ம் ஆ சிக்கன் பொரிச்சாச்சுமா.
சிக்கன் பிடிச்சிட்டா பிடிச்சாச்சா பிடிச்சம்மா
ஆமாம் ஆமாம். ம் நல்லா ரொம்ப நேரம் தீ போட்டேன்.
அம்மா
வாழை இலை வரைக்கும்
காலையில.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சோடனே நல்ல தீயை போட்டு நல்லா எரிச்சிட்டேன். அதுன்னு பாருங்க, எட்டானா நல்லா வெந்துட்டு. ம் நல்லா வெந்துட்டு. ஆனால் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கு. லைட்டாக இருந்தால் அந்த புகவாடை லைட்டாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கு. உப்பு காரம் எல்லாமே உள்ளே வர நல்லா பிடிச்சிருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணும்போது கொஞ்சம் நெருப்பை குறைச்சி போட்டுக்கிடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் லைட்டாக பிடிக்கும். அதனால் கொஞ்சம் நெருப்பை குறைச்சி போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.